அண்ணே வணக்கண்ணே.
அண்ணா நம்ம பண்ணை எங்க அமைஞ்சிருக்கண்ணே?
அண்ணே நம்ம பண்ணை வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி டு தெங்காசி போகக்கூடிய பாதையில பாவூர் சத்திரம் பக்கத்துல நம்ம பண்ணை அமைஞ்சிருக்கண்ணே.
ஓகேண்ணே.
சரியா?
அண்ணா நம்மகிட்ட இப்ப எவ்வளவு மாடுகள் இருக்குண்ணே?
அண்ணே நம்மகிட்ட பெரும்பாலும் எப்போதுமே குறைஞ்ச 30 மாடுகள் இருக்கும்.
ஓகே.
சில டைம் வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமர் அதிகமா எடுத்துட்டு போயிட்டாங்க, மாடு கம்மியா இருந்தா கம்மின்னு சொல்லிடுவோம்.
ஓகே.
பெரும்பாலும் நம்மகிட்ட 30 மாடுகள் தாராளமா எப்பவுமே இருக்கும். இது வரைக்கும் 30 மாடு கீழே குறைஞ்சது இல்லை. எந்த கஸ்டமர் வந்தாலும் குறைஞ்ச ஒரு 20 மாட்டுக்கு மேல நம்மகிட்ட பார்க்கலாம், தாராளமா பார்க்கலாம்.
ஓகேண்ணே.
ஆனா
நம்மகிட்ட என்ன என்ன மாடுகள் இருக்குண்ணே?
நம்மகிட்ட HF Jersey இன மாடுகள் எப்பவுமே இருக்கும்.
ஓகேண்ணே.
எந்தெந்த நேரம் எந்தெந்த மூவிங் இருக்கோ அதுக்கேத்தால இருக்கும்.
ஓகேண்ணே.
பெரும்பாலும் ஸ்கீம் வந்து பாத்தீங்கன்னா கேரளா ஸ்கீமோ இல்லைன்னா இங்க லோக்கல்ல உள்ள ஸ்கீமோ ஏதாச்சும் வந்திருந்தா செவல மாடு ஸ்கீம் கேட்பாங்க தெரியுமே.
ஓகே.
அது மாதிரி கேரளால வந்து ஹை பட்ஜெட்ல உள்ள ஸ்கீம் வரும். 60,000 70,000 அந்த மாதிரி பெரிய பட்ஜெட்டுக்கு எடுப்பாங்க.
ஓகேண்ணே.
அப்போ வந்து பாத்தீங்கன்னா கருப்பு வெள்ளை மாடுகள் தான் வரும், HF தான் வரும். சரியா?
ஓகேண்ணே. ஓகேண்ணே. ஓகேண்ணே.
ஆமா. ஜெர்சிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா செவல நிற மாடு, ஹெச்எஃப்ங்கிறது கருப்பு வெள்ளை நிற மாடு.
ஓகே.
இதை எதுக்கு சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நம்ம வீடியோ வந்து புதுசா மாட்டு பண்ண தொடங்குறவங்க பாக்குறாங்க.
ஓகேண்ணே.
நம்ம மாடுகளை பத்தியும் நம்ம சொல்றோம் இந்த வீடியோல. அது மாதிரி பாத்தீங்கன்னா உங்க சின மாட்டுல எப்படி மாடுகளை பராமரிக்கணும், அது மாதிரி மாடுகள் வந்து எந்தெந்த மாதிரி ஃபுட்டு கொடுக்கணும், இந்த மாதிரி இந்த விஷயத்த வந்து நான் சொல்லிடுறேன்.
ஓகேண்ணே.
பெரும்பாலும் மாடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்றதுனா உங்களோட பசுந்தீவனம் இருந்தா மட்டும் வாங்குங்க. பசுந்தீவனம்னா உங்களோட புல்லு அந்த மாதிரி இருந்தா வாங்குங்க.
ஓகேண்ணே.
இல்லைன்னா நீங்க மாடு வாங்காதீங்க. மாட்டுக்கு இயற்கையான தீவனம் வந்து பாத்தீங்கன்னா பசும்புல்லு தான். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பச்சை தீவனத்தை மட்டும்தான் வந்து மாடுகள் விரும்பி சாப்பிடும்.
ஓகே.
மாடுகள் வந்து நான்வெஜ் அந்த மாதிரி சாப்பிடக்கூடிய ஐட்டங்களும் கிடையாது. அது மாதிரி நம்ம போடக்கூடிய வைக்கோலுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மழை நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் வந்து பச்சைகள் எதுவும் அறுத்துட்டு வர முடியாது. அது மாதிரி மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா லூஸ் மோஷன் அந்த மாதிரி போக வாய்ப்புகள் உண்டு, ஹீட் மாறும்போது, கிளைமேட் மாறும்போது.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி நேரத்தில் வந்து நம்ம வைக்கோல் யூஸ் பண்றதுக்காக அந்த காலத்துல வந்து அந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிருந்தோம்.
ஓகேண்ணே.
சரியா?
ஓகேண்ணே.
இப்போ வந்து நம்ம பெரும்பாலும் பச்சை புல்லு போட்டால் மட்டும்தான் மாடுகள் நல்லா இருக்கும்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே. சரிண்ணே, இப்போ உள்ள மாடுகளை ஒவ்வொன்றா பார்க்கலாம். சரிங்கண்ணே.
சரிண்ணா சரிண்ணா, ஒன்று ஒன்றா நான் சொல்றேன்.
ஓகேண்ணே.
அந்த மாடுகளை பார்ப்போம்.
ஓகேண்ணே.
முதல் பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டி மாடுண்ணே.
ஓகேண்ணே.
அண்ணே மாடு கிட்டத்தட்ட என் ஹைட் இருக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா. ஆனால் நான் ஹைட்டு கம்மின்னு நினைச்சிட வேண்டாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6 அடிக்கு நம்ம ஒரு 10 சென்டிமீட்டர் ஆனால் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 172 சென்டிமீட்டர் இருப்போம். ஆனால் மாடு அந்த அளவுக்கு இருக்கும்.
ஓகேண்ணே.
ஏன்னா நம்ம வெயிட்டாக இருக்கிறதால ஹைட்டு தெரியாது.
ஆ.
மாட்டை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட் அண்ட் வெயிட்ல ஒரு தலையத்துக்கு இடையில ஒரு மொட்டை மோட்டி டைப்பான ஒரு சூப்பரான பிரீடுண்ணே.
ஓகேண்ணே.
இப்போ தான் மடி விட ஆரம்பிக்குது. அது மாதிரி நல்ல ஹைட்டு நல்ல வெயிட்டு, அது மாதிரி குணத்துக்கும் சூப்பரான பிரீடு தான். உதையுது வைக்குது அந்த மாதிரி எல்லாம் பயப்பட வேண்டாம். ஒரு பண்ணை தேவைக்கோ சரி வீட்டு தேவைகளுக்கோ யூஸ் பண்றதுக்கு ஒரு சூப்பரான பிரீடுன்னே சொல்லலாம்.
ஓகேண்ணே.
வீடியோல உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல. ஆனா மாட்டை பொறுத்தவரை நல்லா பெரும் மாடுனே. மோட்டிங்கிறது என்னன்னா கொம்பு இல்லாத டைப்பு.
நல்லா மோட்டி டைப், கொம்பு இல்லாத. ஓகேண்ணே.
சரி, இந்த பக்கம் வாங்க, நான் உங்களுக்கு அந்த மாடுகளை பொறுத்தவரை அதை காட்டுறேன். மாடை பொறுத்தவரை வால் நீளங்களும் சரி வால் சுத்தங்களும் சரி எல்லாமே இருக்கு.
மாட்டை பொறுத்தவரை இந்த மோடி டைப் மாடு பண்ணைகளுக்கெல்லாம் எடுக்கிறாங்கன்னா ஒரு 20 நாளைக்கு முன்னே எடுக்கிறாங்க போது அவன் வந்து வளர்த்து முறையாக கொண்டு வந்துடலாம். ஏன்னா சாப்பிட்றதுலேயே தான் இருக்கும் மாட்டை பொறுத்தவரையில.
ஓகேண்ணே.
மாடு முகம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லட்சணமான முகம், சூப்பரான முகம்ண்ணே. மோட்டி டைப்ல ரெடியாக நிற்கும்.
மோட்டி டைப்ல.
சாப்பாடுக்கு தான் நிற்கும், வேற எதுக்குமே நிற்காது.
ஓகேண்ணே.
உணத்துக்கும் பயப்பட வேண்டாம். நல்லா மடிக்கடிலாம் சூப்பராக வைக்கும்.
இல்லை பை வைக்கும் அப்படிதானே?
ஆமாண்ணே, நல்லா வைக்க மாட்டேன்.
ஓகேண்ணே ஓகேண்ணே
அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான தலையத்து கிடையாது.
ஓகேண்ணே.
ஆனால் இந்த மாதிரிலாம் பெருமாடுக வீடியோவில் தெரியாது.
கண்டிப்பா.
பெரும்பாலும் எல்லாரும் ஃபோன் போட்டு ரெண்டாவது மாடு என்ன விலையில இருக்கு, மூணாவது மாடு என்ன விலையில இருக்குன்னு முட்டையா வீடியோ பார்த்துட்டு நீங்கள் மாடு விலை கேட்க வேண்டாம். ஏன்னா அதில் நடக்கக்கூடிய சின்ன மாடுகள் ஒரு மாடு நடுத்தரமான மாடுகள் என்னோட பார்வையில் சின்ன மாடுன்னு சொல்லுவேன், உங்களோட பார்வையில் அதே பெரிய மாடு தான்.
ம். பெரிய மாடு.
அந்த மாடுகள் வந்து ஒரு விலையோ ஏதோ ஒரு விஷயத்த கேட்குறாங்கன்னா நம்ம சொல்லலாம்.
ஓகேண்ணே.
இந்த மாதிரி பெருமாடுகள்லாம் நம்ம விலை சொல்லாத காரணம் என்னன்னா, இந்த மாடுகள்லாம் 5000த்துல இருந்து 10,000 வரைக்கும் கமிஷன்
ம். வைப்பாங்கண்ணே.
வைப்பாங்க.
ஓகே.
இது ஃபுல்லாவே கேரளாவுக்கு தான் போகும் மாடு பெரும்பாலும்.
ம்.
நம்ம லோக்கல்ல உள்ள கஸ்டமர்கள் வாங்குறது கம்மி.
கம்மி.
அப்படி லோக்கல் கஸ்டமரே வராங்கன்னா 3000 4000 கமிஷன் வச்சாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
கண்டிப்பா.
இன்னொன்று நாங்கள் 10,000 ரூபா கமிஷனுக்கும் மாடுகள் கொடுக்குறோம், 5000 கமிஷனுக்கும் கொடுக்குறோம். அதுக்குன்னு எங்கள் தொழிலை நாங்கள் பார்த்தாகணும்ல, அதனால நாங்கள் கொடுத்து தான் ஆகணும். அதை வந்து நம்ம வீடியோவில் சொல்கிறோங்கிறதுக்காக இல்லை, நம்ம வந்து பொய்யெல்லாம் பேச வேண்டிய தேவையில்லை. 5000 ரூபாலேருந்து 10,000 ரூபா வரைக்கும் கமிஷன் கொடுக்குறோம். குறைஞ்ச 3000 ரூபா கமிஷன், 2000 கமிஷன் இங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய புரோக்கருக்கு எடுக்கிறது.
ம். ஓகேண்ணே.
கேரளா புரோக்கர்னா 10,000 ரூபா வரைக்கும் போகும்.
ஓகேண்ணே.
இங்கே லோக்கல் புரோக்கர்னா குறைஞ்சது 2000லேருந்து 3000 ரூபா.
ஓகேண்ணே. அதான் நம்ம விலைகள், அதான் விலைகள் சொல்றது இல்லை.
நம்ம விலையை வந்து சொன்னோன்னா வம்பா போயிடும். அதனால மாடு விற்க முடியாம போயிருமுனே.
ஓகேண்ணே.
அவங்க அவங்களோட தனிப்பட்ட கருத்துக்காக சொல்லுவாங்க, நீங்க விலை சொன்னா நல்லா இருக்குமேன்னு.
ம் ம்.
இங்க எங்க தொழில் மொத்தமும் பாதிச்சிடும்.
ஓகேண்ணே. கண்டிப்பா
அதனால இப்ப மாடுகள் வாரம் வாரம் எதுக்கு மாடுகள் இல்லாம இருக்குதா? ஒரு வாரம் இருக்க மாடு அடுத்த வாரம் விற்க தான் செய்யுது. அப்ப மாடுகள் விலைக்கு இருக்க போய் தானே விற்கிது.
கண்டிப்பா
விலை ரொம்ப கூடுதலா இருந்தா மாடு விற்காம வீட்டுல நம்ம வீட்டுல எல்லாம் இருந்து பால் கறந்துட்டு இருக்கணும். இப்ப யாருமே ஏமாளி கிடையாது உலகத்துல.
கண்டிப்பா கண்டிப்பா.
தோதுக்கு கண்டிப்பா சொல்ல போனா நேர்ல வந்தா நம்ம தரலாம்.
ம்.
இந்த மாட்டை பத்தி சொல்றேனே, தலையத்துல ஒரு சூப்பரான மாடு, பெருங்குட்டான மாடு, நல்ல ஹை குவாலிட்டியான மாடு.
நல்ல ஹை குவாலிட்டியான மாடு.
இதை வந்து நான் பெருசா எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நேர்ல வந்து பாக்குறாங்க, ஒரே சொடக்கில் தூக்கிட்டு போயிருவாங்க. அந்த அளவுக்கு என் பண்ணையில இவ்வளவு காலத்துல எவ்வளவோ நான் மாடு வாங்கி வித்துருக்கேன்.
கண்டிப்பா.
அதுல நம்பர் 1 மாடுன்னு அந்த மாடு தான் சொல்றேன். இவ்வளவு காலத்துல நான் எவ்வளவோ மாடு வாங்கி வித்துருக்கேன்.
சூப்பர்.
வாரத்துக்கு குறைஞ்ச 30 மாடுகள் நம்ம பண்ணையில இருந்து போயிட்டு இருக்கு. இதுல பெஸ்டான நம்பர் 1 மாடுனா இதெல்லாம் சொல்ல முடியும். ஏன்னா அவ்வளவு தோல் நைஸ், எங்க பிடிச்சாலும் நம்ம பெரும்பாலும் தோல் நைஸ் பாக்குறது இதுலலாம் பார்க்கணும்.
நைஸ்.
அதை பார்த்தா மாடு வாங்குவாங்க. ஆனா நம்ம வந்து இங்க வரைக்கும் நீங்க தோல் பிடிச்சு பார்க்கலாம், எல்லா இடமே உங்களுக்கு நைஸ் தான். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான இது.
எங்க பார்த்தாலும்
ஒரு காம்புல சின்ன குறை கூட கிடையாது. பெரும்பாலும் பெருமாடுகள் வாங்குறதுல நிறைய மாட்டுல 6 காம்பு 8 காம்பு அந்த மாதிரி தாராளமா ஒவ்வொரு காம்பு கிடைக்கல ஒரு காம்பு வரும். இதுல எந்த குறையும் சொல்ல முடியாது. மடியும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரா வைக்கும். உங்களுக்கு இப்ப வந்து சொல்ல முடியாது, நம்ம மடியை இழுத்து காட்டி மடி வம்பா வைக்கக்கூடாது. எவ்வளவு மடி இருக்கு பார்த்தீங்களா, சுருக்கம் இங்க பாத்தீங்கன்னா தெரியும், அவ்வளவு சுருக்கங்கள் இருக்கு. ஒரு ஹைபிரிட் மாடல HFல உங்களுக்கு ஜெர்சி மிக்சிங் இருக்குதுல, ஃபேட்டுக்கு பயப்பட வேண்டாம். ஒரு சூப்பரான மாடு எடுக்கணும்னா ஒரு பண்ணைக்கு இதை கொண்டு போலானே.
கொண்டு போகலாம்.
4 பல்லு தான், 6வது பல்லுக்கு முளைக்க ஆரம்பிக்கி. சரியா, அவ்வளோ சூப்பரான மாடு.
சூப்பர் மாடு.
ஆனா இதுல உங்களுக்கு வீடியோல மாடே தெரியாது.
மாடு.
என்னென்ன எவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்றீங்க அதை சொல்லுங்கண்ணே சொல்லுங்கன்னு போன்ல போட்டு என்ன நச்சரிக்க வேண்டாம். நேருக்கு வாங்க, பண்ணி தருவோம். சரியா.
ஓகேண்ணே.
அடுத்த மாடு தலையத்துல ஒரு சூப்பரான கிடாரி.
ஓகேண்ணே.
ஆனா இப்ப 4வது பல்லு முளைக்குது.
ஒரு கருங்காம்புல ஒரு சூப்பரான கிடாரின்னு சொல்லலாம்.
ஓகேண்ணே.
ஆமா, போன வாரம் அந்த கிடாரி நின்றுச்சு. போன வாரத்துக்கும் இந்த வாரத்துக்கும் பை வித்தியாசங்கள் தெரிறதுக்காக தான் அந்த வீடியோல நம்ம வந்து அந்த கிடாரி உங்களுக்கு காட்டுறோம். போன வாரத்துக்கும் இந்த வாரத்துக்கும் பை வித்தியாசத்தை நீங்க பாத்துக்கலாம். அது மாதிரி உடம்பு எவ்வளவு ஏறி இருக்குங்கிறத பாத்துக்கலாம்.
ஓகேண்ணே. ஏன்னா உங்க தீவன முறைகள்.
தீவன முறைகள் கரெக்டா ப்ராப்பரா போடுறது. எனக்கு தண்ணி வைக்கிறதுக்கு லேட் ஆகும். காலையில தண்ணி நான் எப்பவுமே மாடுகளுக்கு வந்து 11 மணில இருந்து 12 மணி தான் வைப்பேன்.
ஓகேண்ணே.
எப்பவுமே 11 மணி கண்டிப்பா ஆயிரும். ஆனா உங்களுக்கு ஃபுட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்மகிட்ட வைக்கோல் விழுந்துட்டு இருக்கோம். வாரத்துக்கு ஒரு 2 தடவை 3 தடவை புல் விழும்.
புல் விழும்.
ஆமா, எல்லா நாளும் நமக்கு புல்லு போடுறதுக்கு வசதிகள் கிடையாது.
ஓகேண்ணே. ஓகே.
அது மாதிரி குணமான மாடு தான். தலையத்துல வந்து ஒரு குணமான மாடு தான்.
ம்
கொம்பும் நல்ல ஒரு வெள்ளடி உண்டு, நெத்திலே ஒரு அழகான ஒரு வெள்ளை உண்டு.
ம்
அதனால யாரும் மாடை கழிக்க மாட்டாங்க, வேணுங்க. இது வந்து ஒரு ஹெச்எஃப்ல கிராஸ், நல்ல ஹைட் உள்ள மாடு. ஹைட்ல ஒரு சூப்பரான ஹைட் உள்ள மாடு.
ஓகேண்ணே.
ஒரு 20 நாள் பிடிக்கும். 20 நாளைக்கு நம்ம வந்து என்னென்ன தீவனம் வைக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். என்னன்னா 20 நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம பருத்தி விதையில சின்ன விதை, நாட்டு விதைன்னு சொல்லுவாங்க. அது வந்து சின்னதா இருக்கும். ஹைபிரிடுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பெரிய விதையா இருக்கும்.
கண்டிப்பா.
சின்ன விதை வந்து பாத்தீங்கன்னா கிலோ வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 78 ரூபால இருந்து ஒரு இப்ப எந்த நமக்கு வந்து பண்ணைக்கு 78 ரூபா வருது. சிலவங்க லூஸ்ல வாங்கினாங்கன்னா ஒரு 79 80 வரைக்கும் வரும் கணக்குல. 79 ரூபா 50 பைசா அந்த மாதிரி ரேட்ல ஒரு மாதிரி போடுவாங்க. அந்த விதையில ஒரு 400 400 கிராம் ஒரு நாளைக்கு டெய்லி ஒன்று தண்ணி நனைய வச்சு ஒரு 12 மணி நேரம் நனைய வச்சு அரைச்சும் ஊற்றலாம்.
டெய்லி.
2 வேளை தண்ணி காலையில சாயங்காலம்.
ம்
இல்லைன்னா இன்னைக்கு நனைய வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது தண்ணியை வடிச்சிட்டு நாளைக்கு அது நல்லா முளை கூடி இருக்கும். அடுத்த நாள் நைட்டு இப்போ இன்னைக்கு சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு நனைய வைக்கிறாங்கன்னா காலைல 6 மணிக்கு அது ஒரு சாக்கில் இதுல தட்டி வச்சு ஒரு இதில் கெட்டி போட்டுடலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாம் வடிஞ்சு அன்னைக்கு நைட்டு ஒரு 9 மணிக்குள்ள கொஞ்சம் முளை கூடி இருக்கும். அதில் அது முளைச்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை வச்சோம்னா மாட்டை பொறுத்தவரையில சூப்பராக இருக்கும் மாடுகளுக்கு.
ஓகே. ஓகே.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா முன்னாடி தீவனங்கள் போடக்கூடாது, தீவனங்களோ தண்ணிகளோ வைக்கக்கூடாது. அதை சாப்பிட்டு அசை போட்டு மாடுகளை பொறுத்தவரையில ஒரு அப்படியே அசை போட்டு இருக்கும்போது அந்த பார்த்தீங்கன்னா மடி நல்லா வச்சிரும். இன்னொன்று வந்து பை சூப்பராக வைக்கணும்னே.
ஓ, பை நல்லா இருக்கும்.
பை நல்லா வச்ச பிறகும் இதை கண்டினியூ பண்ணக்கூடாது. பை நல்லா வச்சுட்டு நமக்கு தெரிஞ்சு ரொம்ப அதிகமாக வச்சுட்டுன்னா அதை ஆட்டோமேட்டிக்காக விட்டுற ஆரம்பிச்சிடணும். ஒரு முக்கால் பைக்கு மேலே தெரிச்சு ரொம்ப அளவுக்கு மீறி வச்சுட்டுன்னா நம்ம அப்பவே கொஞ்சம் கொஞ்சம் அது பருத்தி விதையை நிப்பாட்டிடலாம் தாராளமாக.
ஓகேண்ணே.
நார்மலாக நம்ம கோதுமை தவிடு நெல்லு தவிடு மட்டும் போட்டு வைக்கலாம். சில மாடுகள்லாம் ரொம்ப பை டைட் ஆயிரும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதை எப்படி குறைக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அப்போ வந்து என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் சுரைக்கா வெட்டி வைக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நெல் தவிடு மட்டும் போட்டாலே போதும். அப்போ ஹெல்த்தும் கிடைச்சிக்கிடும். மடி ரொம்ப அளவுக்கு மீறி வைக்காது.
ஓகேண்ணே.
ரொம்ப அளவுக்கு மீறி வச்சு பால் சில மாடுகள் ஒழுகிடக்கூடாது, ஒழுகிட்டே இருக்கும். அப்படி ஒழுகிச்சுன்னா மாடு ஹெல்த் ரொம்ப போகும், நஞ்சு கொடி போடக்கூடிய பிரச்சனைகள் வந்துடும்.
ரொம்ப போயிடும்.
ஏன்னா கால்சியம் உடம்புல இருக்க எல்லாம் போயிடும்.
ஓகேண்ணே.
கால்சியம் சத்து இல்லைன்னா உடம்புல இருக்கக்கூடிய நீர் சத்து போயிட்டுன்னு அர்த்தம்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
நீர் சத்து இல்லைன்னா நஞ்சு கொடி போடாது.
பருத்தி தான் கண்டிப்பா எங்கன்னு சொல்றீங்க.
பருத்தி விதை கண்டிப்பா வைக்க சொல்றது. கடலை புண்ணா கொஞ்சம் சேர்த்துக்கலாம் மாடுகளுக்கு தீவனங்கள்ல. ரொம்ப பை வச்சுட்டா தீவனத்தை குறைக்க ஆரம்பிச்சிடணும்.
ஓகே. ஓகேண்ணே.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னொன்று என்னன்னா சென மாடு வாங்கிட்டு போறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்
அந்த சென மாடுகளை பெரும்பாலும் மண் தரையில கட்டுறதுக்கு பாருங்க.
ம்
உங்களுக்கு சிமெண்ட் தரை இருக்குன்னா நாங்கெல்லாம் அப்படி ரப்பர் மேட் யூஸ் பண்றோம். இதை மாதிரி நீங்க யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மண் தரை தான் உதவு மாடுகளுக்கு பொறுத்தவரையில ஒரு நல்ல சூப்பராக இருக்கும்.
சூப்பர்.
சிமெண்ட் தரையில போட போட மாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா மடியில நீர் ஏறும் சென மாடுகளுக்கு.
ஓகேண்ணே.
அதை சொல்லிக்கிறது. ஏன்னா அடுத்து பார்க்கக்கூடிய மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்துல ஒரு மோட்டி பிரீடு.
ம். மோட்டி.
மோட்டினா கொம்பு இல்லாத மாடு.
ஓகேண்ணே.
சரியா?
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிடையாது, ஜெர்சி ஹெச்எஃப் மிக்சிங்.
ம். மிக்சிங் மாடு.
இது என்னென்ன விஷயங்கிறத வந்து நிறைய வீடியோல சொல்லியிருப்பேன். இதுலயும் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். சரியா?
ஓகேண்ணே.
என்னன்னா பிளாக் அண்ட் ஒயிட். இதுல வந்து பாத்தீங்கன்னா ப்ரௌன் நிறம் வரும்.
ம்.
இதை பார்த்து நீங்க ஜெர்சின்னு கண்டுபிடிக்கலாம். இன்னொன்னு மாடுகளோட முகம், மாடோட முகம் வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட்டா இருக்கும், சின்னதா இருக்கும்.
சின்னதாக இருக்கும்.
மாடு இதுல ஒரு பள்ளம் விழும், சின்னதா இருக்கும்.
ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா நல்லா இதுலயும் உங்களுக்கு செவல நிறம் வரும். இந்த காதை பாத்தீங்கன்னா தெரிஞ்சிடும்.
முடி அதிகமாக இருக்கும்.
முடி வந்து வந்து இதுல இருந்து இங்க சேரும்.
ஆ.
இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னொன்று வந்து செவல நிறம் வரும்.
ஓகே.
இந்த செவலையை வச்சு நீங்க கண்டுபிடிக்கலாம்.
கண்டுபிடிக்கலாம்.
ஆமா.
மிக்சிங்னு சொல்லி.
இது வந்து ஜெர்சி மிக்சிங்கிறதுல ஃபேட்டுக்கு பயப்பட வேண்டாம்.
ஓகேண்ணே. ஃபேக்ட் நல்லா இருக்கும்.
ஃபேட்டு நல்லா இருக்கும்ண்ணே. அதே மாதிரி நல்லா ரோஸ் காம்புல நல்லா பை சுருக்கு நல்லா இருக்கு.
பை வைக்கும். ஓகேண்ணே.
இந்த ஈத்துல வந்து போன இதுல வந்து பாத்தீங்கன்னா 17 லிட்டர் வரை மாடு கறந்தா சொல்லியிருந்தா மாட்டு தர தரப்புல.
ஆ.
நம்ம அவ்வளோ இருக்கு இவ்வளோ இருக்குங்கிற இல்லை, நீங்களே பார்த்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லிடுவோம். யாரும் மாட்டுக்கு வந்தாலும் தனிப்பட்ட முறையில் வர்றது இல்லை. இன்னைக்கு மாடுகளை பத்தி அதை பத்தியா தெரிஞ்சவங்கள ஒருத்தவங்களை கூட்டிட்டு தான் வராங்க. இல்லைன்னா அவங்களுக்குள்ள பால்காரங்களை யாரையோ ஒருத்தவங்க கூப்பிட்டு வராங்க. நீங்களே பார்த்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லிடுறது. இப்போ என்னன்னா மாடுகளை பத்தி ஜீரோவா இருக்கவங்க முக்காசி பேர் வராங்க. அவங்க மாடு இனி மூணாவது நாளே அண்ணே எனக்கு வந்து 15 கறக்கல 13 கறக்கலன்னு சொல்றாங்க.
கண்டிப்பா.
மாடை பொறுத்தவரை ஒரு 20 நாள் ஆன பிறகுதான் அதோட தன்பாலுக்கு வரும். என்னன்னா உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ராசஸ் நடக்கும். அது என்ன ப்ராசஸ்ங்கிறத சொல்லிடுறேன். ஒரு குட்டி போட்ட உடனே குட்டி வந்து எப்படி இருக்கும்னா ஒரு பெரிய பையில இருக்கும். அந்த பை வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அங்கங்க கிழக்கலையா உடம்பு ஃபுல்லா ஒட்டி இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு பூ இதழ் மாதிரி இருக்கும் பாக்குறதுக்கு. அது ஒரு ஒரு பக்கமா ஒட்டி ஒரு கண்ணுக்குட்டியா உள்ள ஒரு நீரோட சேர்த்து வச்சிருக்கோம். ஈன பிறகு என்னன்னா அது ஒண்ணு ஒண்ணா பிரிஞ்சு மொத்தமும் ஹோலா வந்து வெளியில விழும். அது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ், மாட்டுக்கு நடக்கக்கூடிய ப்ராசஸ் பெரிய ப்ராசஸ். உள்ள வந்து காயங்கள் ஆகும். இது வந்து ஒரு எலும்பு இருக்கும், அது ஒரு வளைவா இருக்கும். அதுல கண்டு வர்றதுக்கே கஷ்டப்பட்டு தான் வெளியில வரும். அதெல்லாம் நினைக்க மாட்டாங்க, போனோடனே பால் கறந்தோம்னு நினைப்பாங்க. மொதல் வந்து ஒரு மாடு ஈனோடனே என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்ணுக்குட்டி நீங்க பால் குடிக்கிறீங்களா கொடுங்க. பொடி விழுந்த அப்புறம் என்ன பண்ணணும்னா கால்சியம்ல இன்னைக்கு ஒரு ஜெல் இருக்கு. அந்த ஜெல்லு பிராண்ட் நிறைய பேர் கேட்கறாங்க. நம்ம பிராண்ட் வந்து வீடியோ இல்லாம சொன்னா நல்லா இருக்காங்க சொல்லல. அது வந்து விபரிக்கல் ஜெல்னு ஒரு ஜெல் உண்டு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய கால்சியம் ஜெல் வந்து நல்லா மெடிக்கல்ல இருக்கு. அதுல ஒரு ஜெல்லு வாங்கிட்டு பால் கறக்கிறதுக்கு முன்னாடி கொடுத்துட்டு அப்புறம் வந்து நீங்க பால் கறந்தீங்கன்னா மாடுகளுக்கு கால்சியம் பற்றாக்குறைகள் வராது. அதே மாதிரி 2000 மாடுகள் நீங்க எடுக்கிறீங்க, தலையத்து மாடா இருந்தாலும் சரி, தலையத்து கொடுக்க வேண்டாம்னு டாக்டர் சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
தலையத்து மாடோ ரெண்டாயிரத்து மாடோ ஈன்றதுக்கு 20 நாளைக்கு முன்ன ஒரு 7.5 லிட்டர் கேன்லாம் இன்னைக்கு 650 ரூபா தான் வருது.
அந்த கால்சியம் ஜெல்லு 100 100 மில்லி காலையில் தண்ணியில வச்சு கொடுக்கலாம். சரியா? அது மாதிரி ஈனி முடிச்சு ஒரு 30 நாள் வரைக்கும் கொடுக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் கொடுத்த யூஸே கிடையாது. அந்த 30 நாள் வரைக்கும் தான் கால்சியம் பற்றாக்குறைகள் எல்லாமே வரும்.
ஓகேண்ணே. ஓகே.
அந்த விஷயத்த நம்ம சொல்கிறோம். ஆனால் இது இவ்வளோதான் சொன்னாலும் சரிதான். இப்போ இன்னைக்கு கால்சியம் ஜெல் கொடுக்கணும்னா அதை 2 நாள் கழிச்சு தான் கொடுப்பாங்க மாடை வாங்கிட்டு போயிட்டு. அல்ல மாடுகளுக்கு வந்து ஒரு கால்சியம் பற்றாக்குறையில படுத்த வரை தான் கொடுப்பாங்க.
கண்டிப்பா.
மொதல் வந்து கால்சியம் கொடுக்குறது என்னது, பால் கறக்கிறதுக்கு முன்னாடி பவர்ஃபுல்லான கால்சியம். அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 150 ரூபா வரும். ஒரு குறைஞ்சது ஒரு 100 to 200 milli வரும். அது 150 ரூபா வந்து 200 ரூபா வரைக்கும் வரும். அது பால் கறக்கிறதுக்கு முன்னாடி கொடுக்கணும். கொடுத்துட்டு பாலை கறந்தா அது கால்சியம் பற்றாக்குறை வராது.
ஓகேண்ணே.
அது வந்து இந்த சீம்பால் வரைக்கும் இருக்க தாண்டி அந்த ஜெல்லு கொடுக்கலாம். ஒரு 4 ஜெல்லு வாங்கி வச்சுட்டு சீம்பால் முடித வரைக்கும் நம்ம கொடுக்கலாம். அடுத்த நேரம் சாயங்கால பாலுக்கும் ஒரு ஜெல்லு கொடுக்கலாம், இல்லைன்னா ஒரு அரை ஜெல்லு கொடுக்கலாம். அடுத்த நாள் காலையிலுக்கு மறுபடியும் ஒரு அரை ஜெல்லு. அந்த அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு மாட்டை பொறுத்து நம்ம ஜெல்லுகளை முன்ன முன்ன கொடுத்தோம்னா நம்ம சீம்பால் கறக்கும்போது ஃபுல் ஜெல்லு கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
இந்த மாதிரிலாம் நல்ல கால்சியங்கள் எல்லாமே கொடுத்து, இப்போ மாடை பொறுத்தவரை உடம்பு இருக்குங்கிறதால நம்ம கால்சியம் கொடுக்காமலாம் இருக்கக்கூடாது. உடம்பை பொறுத்து கால்சியத்தை இது பண்ணக்கூடாது,
கால்சியம் எலும்புக்கும் உடம்புக்கும் சம்மந்தம் கிடையாது.
சம்மந்தம் கிடையாது.
ம்.
அதை தெரிஞ்சுக்கிடணும்.
ம்.
யாருமே அதை நினைக்க மாட்டாங்க. மாடு வாங்கிடுவோம், நான் நல்லா தான் வச்சேன், மாடுகள் இப்படி இருக்குன்னு சொல்லிடக்கூடாது.
ம்.
அதனால சொல்றது, கால்சியம் வந்து பாலை பொறுத்தவரையில சீம்பாலை முழுசா கறந்துட்டாலே ஒரு மாடு வந்து பாத்தீங்கன்னா சோர்வாயிரும், மாடு வம்பா போயிடும்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
அதனால முதல்ல சீம்பால் வந்து முழுசா கறக்கிறத வந்து விடணும். ஒண்ணு பாதியாச்சும் கறக்கணும். இல்லையா அந்த சீம்பாலை முழுசா கறக்குறாங்கன்னா அந்த மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய கால்சியங்கள் சத்தான முறையை கொடுக்கும். சரியா?
ஓகேண்ணே.
அடுத்து பார்க்கறது வந்து ஒரு சூப்பரான தலையத்து கிடையாது.
ஓகேண்ணே.
ஹெச்எஃப்ல வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் கிராஸ், ஒரு நல்ல பிரீடு. உண்மையை சொல்ல போனா கொஞ்சம் வெயில்ல இல்லை கொஞ்சம் மேய்ச்சல் கட்டுவாங்க, காலையில முறைக்கு மேய்ச்சல் கட்டுவாங்க.
ஓகே.
ஒரு பெரிய மாடை மேய்ச்சல்ல கட்டி கட்டி தான் நம்மளால வளர்க்க முடியும்.
ம்.
நமக்கு பெரிய மாடு வாங்கணும்னு ஆசை இருக்கு, ஆனாலும் வெயில்லையும் கட்டணும்.
ம். ம்.
ஒரு கால நேரத்துல மட்டும் நான் மாடை கட்டிக்கிடுவேன் ஓரளவு அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஒரு சூப்பர் மாடு. மாட்டை பொறுத்தவரை இன்னைக்கு 12ல இருந்து ஒரு 15 நாள் வந்து ஈன்றதுக்கு ஒரு டைம்.
டைம் இருக்கு.
ஆமா, இப்போ நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்ன கூட பார்த்துருப்பீங்க, வள்ளியூர்ல இருந்து ஒரு அண்ணன் வந்து இந்த மாட்டை தான் கேட்டுட்டு இருந்தாப்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா அவங்க வந்து நம்மளை பத்தி எல்லா பக்கமும் வள்ளியூர் பக்கத்துல மாடு வாங்கின ஆள்கிட்ட இருந்து எல்லாத்துலயுமே நம்மளை விசாரிச்சு மாடு எப்படி இருக்கும் அவங்ககிட்ட வாங்கினா அப்படின்னு சொல்லி பண்ணையிலலாம் போய் விசாரிச்சுட்டு வந்திருக்காங்க.
விசாரிச்சு தான் வந்து. ம்.
விசாரிச்சுட்டு வந்துட்டு அவங்களுக்கு ஒரு மாடை கொண்டு போனா வண்டி வாடகை கூட்டிடும் அப்படின்னு நினைச்சிட்டு மாட்டை விட்டுட்டு போறாங்க. அப்படி இருக்கிறவங்க அங்கிருந்தே வந்திருக்கவே வேண்டாம்.
ஓகேண்ணே. கண்டிப்பா.
மாடு வாங்கினா வண்டி வாடகை வந்து தானே ஆகும்.
கண்டிப்பா.
இப்போ நம்ம இந்த பொருளை ஒரு சம்சாரத்தை கொண்டு போய் கொடுக்கும்போது நல்ல வாடகை வந்திருக்கும். கண்ணுக்குட்டியா கொடுக்கும்போது வளர்த்து வரும்போது இது வாடகை வந்திருக்க தான் செய்யும். இந்த மாடுகளுக்கு கயிறு போட்டு கொடுக்குறோம், இது ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுக்குறோம். இது காசு வராமல் போக போதா? நம்ம பொறுத்தவரை நம்ம முதலுக்கு அதை அப்படியே கொடுக்க போறோம். கயிறை பொறுத்தவரை காசு எக்ஸ்ட்ரா லாபம்லாம் பண்ண போறது இல்லை. அதை பொறுத்தவரையில இது எல்லாமே பண்ணி கொடுக்க தான் செய்யறோம்.
ஓகேண்ணே.
நமக்குன்னு ஒரு அடையாளமா அந்த கயிறுகள் நிறைய ஆளுகளுக்கு போயிட்டு இருக்கு. இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா இந்த மாடை பொறுத்தவரை 12 நாளைக்கு முன்னே பை நல்லா வச்சிருக்கோம். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பையை வந்து நல்லா காட்டினீங்கன்னா காம்பும் சரி பையும் சரி சூப்பரா இருக்கும். ஒரு ஒரு காம்புக்கான இடைவெளிகள். அது மாதிரி பாத்தீங்கன்னா தலையத்துல குணங்கள் ஒரு விஷயம் பார்க்கணும்னா குணங்கள் பார்க்கணும். குணங்கள் பொறுத்தவரையில சூப்பரா இருக்கும்.
ரொம்ப சாஃப்டா இருக்கணும்ண்ணே.
சூப்பரா இருக்கும்னா காம்பும் பாருங்க, கருப்பும் பட்டன் காம்பும் சேர்ந்துருக்கும், ரோஸும் சேர்ந்துருக்கும்.
நல்ல பட்டன் ஓகேண்ணா ஓகேண்ணா.
நல்ல இடைவெளி இருக்கும். அந்த மடியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல நரம்போட்டங்கள் சூப்பரா இருக்கும்.
நரம்போட சூப்பரா இருக்குண்ணே.
தலையத்துல உங்களுக்கு நரம்போட்டங்கள் சூப்பரா இருக்கும்ண்ணே.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணே.
நம்ம முக அழகு, முகலை வந்து விட்டே கொடுக்க முடியாதுண்ணே. அந்த அளவுக்கு ஒரு முக அழகு.
சின்ன மூஞ்சி என்னண்ணே?
சின்ன மூஞ்சி முகம் எல்லாத்துக்குமே பிடிக்கும்ண்ணே. நேர்ல வந்து பார்த்தா மட்டும்தான் இதெல்லாம் வந்து எல்லாத்துக்குமே பிடிபடும்.
ஓகேண்ணா ஓகேண்ணே.
ஆமா. அடுத்து பார்க்கக்கூடிய மாடு, அடுத்து பார்க்கக்கூடிய மாட்டுல நல்லா பெருங்கூட்டு மாட்டுல ஒரு 2000 மாடு.
2000 மாடு.
2000 மாடு.
ஓகேண்ணே.
மாட்டை பொறுத்தவரையில மாட்டை பொறுத்தவரை நல்ல காம்புகள், நல்ல ஒரு நல்ல இடைவெளிகள் இருக்கு. மாட்டை பொறுத்தவரை தீவன முறைகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான மாடு, குவாலிட்டியா இருக்கும்.
நல்ல பட்
அடுத்த வாரத்துக்கு மாடை பொறுத்தவரை 3 நாள் 4 நாள் கழிச்சு நல்லா மடி வச்ச வரதான் அந்த மாதிரிலாம் உங்களுக்கு தெரியும்.
சரி.
அது வரைக்கும் உங்களுக்கு இந்த வீடியோல நம்ம சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணாலும் இது வந்து புரிய போறது கிடையாது.
ஓகேண்ணே ஓகேண்ணே
சரியா? அதனால அடுத்த வீடியோல இந்த மாடுகளை பத்தி உங்களுக்கு சொல்லித்தரேன்.
ஓகேண்ணே ஓகேண்ணே.